Hi friends, Maha Tailor and All Rounder. இன்னைக்கு வந்து கூகுள் ஆட்சன்ஸ்லேருந்து எனக்கு வந்த லெட்டரை பற்றியும், அதே போல் என்கிட்ட ரெகுலராக தைக்க கொடுக்குற ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் அது போனதை பற்றின விளாகும் தான் சேர்ந்தாப்புல பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நாங்கள் கல்யாணத்துக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்குது என்கிட்ட ரெகுலராக தைக்க கொடுக்குற ஒரு பொண்ணோட கல்யாணத்துக்கு தான் போகிறோம். மொதல் வந்து அந்த பொண்ணு எங்கள் ஏரியாவில் தான் இருந்துச்சு. அடுத்து வந்து ஒரு பக்கத்து கொஞ்சம் தூரமாக ஏரியாவுக்கு போனாலுமே என்கிட்ட மட்டும்தான் வந்து தைக்க கொடுப்பா. ஒரு டாப் அடிக்கணும் அப்படின்னாலும் கூட சேர்த்து வச்சு மொத்தமாக கொண்டு வந்து என்கிட்ட மட்டும்தான் அடிச்சுட்டு போவோம். அவங்க அப்பா வந்து அந்த பொண்ணுக்கு கல்யாணம் அப்படின்றப்ப அவங்க அப்பா வந்து தான் பத்திரிக்கை வச்சாங்க. முத நாளே கட்டாயம் வந்துடணும் அப்படின்ற மாதிரியும் இன்வைட் பண்ணிட்டு போனாங்க. கல்யாணம் எங்கள் ஏரியாக்குள்ளே இல்லாமல் கொஞ்சம் தூரமாக திருமோகூர் பெருமாள் கோயிலில் தான் கல்யாணம். அங்கனையே பக்கத்தில் ஒரு மண்டபம். எல்லாமே சொன்னாங்க. சொல்லிட்டு நாங்கள் பத்திரிக்கையை விரித்து பார்க்கல. என்னோட ஹஸ்பண்டும் அதை பார்த்துட்டு வச்சிட்டாங்க. பத்திரிக்கையை எடுத்துட்டும் போகலை. போகையில் மண்டபம் என்னன்னு தெரியலை, மறந்துட்டோம். ஒரு தடவை அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டதை வச்சு ஞாபகம் இருந்துச்சே தவிர டக்குன்னு அது யோசனையே வரல. ஐயோ மண்டப பேரை மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு ஃபோன் அடித்தாலும் அந்த பொண்ணு மேக்கப்பு இந்த மாதிரி போட்டோ இதுன்னு இருக்கையில அது எங்கே எடுக்க முடியும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே போனோம். அந்த கோயிலை ஒட்டி நெருக்கி வரும்க்கா மண்டபம் அப்படின்னு சொன்னனால அந்த தூரத்துக்கு போனோம். அதுக்கு மீறி இல்லைன்னா பெருமாள் கோயிலில் சாமியை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் தான் போனோம். போகையிலே வெளியே வந்து பிளக்ஸ் வச்சுருந்தாங்க. பார்த்துட்டு உள்ளே போயாச்சு. முன்னாடியே அவங்க அம்மா அப்பா எல்லாம் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அதனால கொஞ்சம் மலப்பா இல்லை, ஆனால் கொஞ்சம் மண்டபம் தூரம் தான் சொல்லுவேன். இப்போ இந்த பொண்ணு போட்டிருக்க ட்ரெஸ் வந்து நான் தான் தைச்சு கொடுத்தது. அப்போ மாப்பிள்ளை வீட்டில் வந்து தைக்கிறதுக்கு நிச்சயதார்த்தம், முகூர்த்த ப்ளவுஸ் அதெல்லாம் அவங்க தைச்சிட்டாங்க. மித்தபடி அந்த பொண்ணுக்கு தைச்சு கொடுத்த எல்லா ப்ளவுஸுமே என்கிட்ட மட்டும்தான் அந்த பொண்ணு தைச்சிட்டு போயிருந்தாப்புல. நிச்சயதார்த்தம் கொஞ்சம் சீக்கிரமே நடந்துரும்க்கா அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தனால நாங்கள் வந்து அந்த சொன்ன டயத்துக்கே கரெக்டாக போயிட்டோம். போனால் மண்டபத்தில் வந்து கூட்டம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. என்னப்பா சீக்கிரம் சொன்னா அப்படின்னோடனே, இல்லைக்கா மாப்பிள்ளை வீடெல்லாம் வெளியே வந்து தட்டு தூக்கிட்டு வர்றதுக்காக போயிருக்காங்க, கொட்டடிச்சிட்டு, அதனால மண்டபம் கொஞ்சம் இதாக இருக்க மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாப்புல. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு நின்று ஃபோட்டோ எடுக்கிறது இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த பையங்களும் நாங்கள் எடுக்கையிலே கூட நீங்களும் எடுத்துக்கோங்கக்கா ஃபோட்டோலாம் அப்படின்ற மாதிரி சொன்னால், பியூட்டிஷியனும் நின்றாங்க, நானும் டெய்லரும் நின்றோம், ஃபோட்டோகிராஃபர் நின்றாங்க. மாற்றி மாற்றி அந்த பொண்ணை வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். மாப்பிள்ளை வீடு எல்லாம் வந்துட்டாங்க. மாப்பிள்ளை வீடு வந்து காரைக்குடி. அடுத்து இந்த வந்து பொண்ணு வந்து காரைக்குடி போயிடுவா அப்படின்றப்ப எனக்கு வந்து ஃபீலாக இருந்துச்சு. ஏன்னா எப்பயுமே வந்து எந்த இதுனாலும் தைக்கிறதுக்கு கேட்டுக்கிட்டு ஃபோன் பண்ணிவிட்டு உடனே வந்து என்கிட்ட தச்சு வாங்கிட்டு போவா. இப்போ ஒவ்வொரு ஆளாக தைக்கிறவங்கெல்லாம் இப்படி லாங்காக போகிறாங்களே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி நம்மளோட டெய்லரிங் பிடிச்சிருந்தா எங்கே இருந்தாலும் ஆள் வருவாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டேன்.
நிச்சயதார்த்தம் முடிஞ்சோடனே சாப்பிட போங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து ரொம்ப தூரமாகவும் மண்டபம் இருக்குது. அதே போல் மண்டபத்தில் எனக்கு எண்ணி 10 பேரை மட்டும்தான் தெரியும், மித்த யாரையுமே தெரியலை. அதனால உட்காந்துருக்கவும் மலைப்பாக இருந்துச்சு. உடனே சாப்பிட்றதுக்கும் கிளம்பி வந்துட்டோம். நைட்டு டிஃபன் வெரைட்டி தான். இட்லி, சில்லி பரோட்டா, பால் சாதம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. போய் சாப்பிட்டு முடிச்சுட்டு கையை கழுவ போனேன். கொலா வந்து ஃபோர்ஸாக தந்ததில் சாரி ஃபுல்லும் தண்ணி பட்டுருச்சு. ஃபைனலாக பாதாம் பால் கொடுத்தாங்க. குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்தோம். வீட்டுக்கு கிளம்பி வரையிலே என் மகன் வந்து எங்கே வர்றீங்கம்மா, பெரிய வந்து விட்டுட்டு போனனால எங்கே வர்றீங்க, எனக்கு சாப்பாடு என்ன வச்சுருக்கீங்க, எனக்கு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். மதுரை மாட்டுத்தாவணி சாட்டர்டே நைட்டு அப்படின்றனால மண்டபத்துக்கு போகையிலையுமே டிராஃபிக்காக இருந்துச்சு, வரையிலையுமே செம டிராஃபிக்காக இருந்துச்சு. அவன் வந்து இட்லி வாங்கிட்டு வரோம் அப்படின்னதுக்கு, நீங்கள்லாம் டிஃபன் சாப்பிட்டுட்டு எனக்கு மட்டும் இட்லியா, எனக்கு இட்லி வேண்டாம், ஃப்ரைட் ரைஸ் வேணும் அப்படின்னு சொன்னான். சரி அவன் கேட்டதாகவே வாங்கிட்டு போயிடுவான் அப்படின்ட்டு வாங்கினோம். உடனே ஜஸ்வந்துமே என்ன சொன்னான்னா, அவனுக்கு மட்டும் ஃப்ரைட் ரைஸா, இது முதலே தெரிஞ்சிருந்தா நானும் பேசாமல் வீட்டில் இருப்பேனே, எனக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸ் வாங்கி கொடுத்துருப்பீங்கல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். போதுண்டா இன்னொரு நாள் வாங்கிக்கிருவோம் வா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வரையில அம்பிகா தேட்டர்கிட்ட வந்து நின்று ஃபோட்டோ எடுப்போம் அப்படின்னு. ஏன்னா வந்து இந்த தேட்டரை வந்து இடிக்க போகிறாங்க. நான் கல்யாணம் முடித்து மொத மொத இந்த தேட்டரில் வந்து வேல் படம் பார்த்தோம். அந்த ஞாபகத்துக்கு நின்று ஃபோட்டோ எடுப்போம்னா இன்னொரு நாள் எடுத்துக்கிருவோம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. வந்தோடனே எங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், ஒரு பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கா அப்படின்றனால அந்த பொண்ணுக்கு சட்டை தைக்க சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதனாலேயே கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுவோம் அப்படின்ட்டு மண்டபத்துல இருந்து நினச்சது. இல்லைன்னா கோயிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு நினச்சிருந்தோம். வந்து சட்டையும் தைச்சோம். தச்சுட்டு படுக்கிறதுக்கே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. காலையில் ஏர்லியாக எழுந்திரிச்சு கல்யாணத்துக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா கோயிலுக்கு போவோம்னு நினச்சிருந்தோம்ல, அந்த கோயிலுக்கும் மறக்காமல் போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு நினச்சோம். ஏன்னா அந்த பொண்ணுக்கு அந்த கோயிலில் தான் கல்யாணம், பெருமாள் கோயிலில் தான் கல்யாணம். நம்ம அவ்வளோ தூரம் போயிட்டு அந்த கோயிலுக்கு போகலைன்னா நல்லா இருக்காதுன்ட்டு சீக்கிரமாகவும் கிளம்பிட்டோம். திருமோகூர் பெருமாள் கோயில் வந்து ஒத்தக்கடை பக்கத்தில் தான் இருக்குது. அது ஒரு இந்த பக்கம் ரைட்டில் போகணும்னா இது லெஃப்டில் போகணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். கோயில் போகையில் இந்த மாதிரி மலை நல்லா தெரிஞ்சிச்சு. இந்த யானை மலை வந்து ஒரு யானை படுத்திருக்க ஒரு அமைப்பில் தான் இருக்கும். ஒத்தக்கடைன்னு சொல்லுவாங்க, யானை மலை அப்படின்ற மாதிரி ஒரு 2-3 பேரில் சொல்லுவாங்க. போகையிலேயே போய் மண்டபத்தில் நான் கேட்டுட்டு போயிடுவோம், ஏன்னா பொண்ணு மாப்பிள்ளை வந்துட்டாங்கன்னா இங்கே பார்த்துட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி கேட்டேன். கல்யாணம் முடிச்சு இன்னும் பொண்ணு மாப்பிள்ளை வரல அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க.
சரி அப்படின்ட்டு கோயிலுக்கே போயிடுவோம். 2 in 1 ஆச்சு, சாமி பார்த்த மாதிரியும் ஆச்சு, கல்யாணம் பார்த்த மாதிரியும் ஆச்சு அப்படின்ற மாதிரி போனோம். இன்னைக்கு வந்து போகையில் என்னம்மா கூட்டமே இல்லை அப்படின்னு என் பிள்ளைங்க கேட்டாங்க. பொதுவாக சனிக்கிழமையாக இந்த கோயிலுக்கு போயிட்டோம். இன்னைக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை போகிறோம் அப்படின்றப்ப ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. பெருமாள் கோயில் சனிக்கிழமை ரொம்ப விசேஷம். வண்டி நீ பார்க் பண்ணுற கூட இடம் இல்லாமல்லாம் நிறையா நாள் நின்றுருக்கோம். நாங்கள் போகையில் கல்யாணம் முடியலை. நாங்கள் போய் பொண்ணு மாப்பிள்ளை தாலி கட்டுறது முதற்கொண்டு கூட நின்று பார்த்தோம். அங்கே யாரும் செல்லு அலோடு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. கேமராமேன் மட்டும்தான் இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வெளியே வந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்தாங்க. அப்போ கூட கொஞ்சம் நேரம் நின்று அந்த பொண்ணோட ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது அப்படிலாம் அதை வந்து பார்த்துட்டு நாங்களும் நின்று பேசிக்கிட்டு வந்தோம். உள்ளே வந்து எல்லா சன்னிதானத்துக்குள்ளேயும் நல்லா நின்று போய் சாப்பிட்ற சாமி கும்பிட்ற மாதிரி இருக்குது. அதே போல் வந்து அங்கே சொல்கிற ஸ்லோகங்களுக்கு தமிழ் அர்த்தங்களும் சொல்கிறாங்க. இதுக்கான அர்த்தம் இது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதெல்லாம் வந்து நான் இன்னைக்கு தான் கேட்டிருக்கேன். ஏன்னா மித்த நாள்லாம் வந்து சனிக்கிழமை வருவோம், சாமியை பார்க்குறதே கஷ்டம், பூசாரிக்கிட்ட பேசுகிறதோ எதுவுமே முடியாது.
3 பேருக்கு சுத்தமாக செல்ல நோண்டுறதுக்கு தயார்னு சொல்லிட்டாங்க.
அது வேறயா?
ஆமாம்,
அப்போல்லாம்
ஆமா, அப்படிதானே சொன்னாங்க.
சொல்ல இல்லை, சொல்லலை, செல்ல நோண்டக்கூடாது. இதில் இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற நாங்கள் தெரியாதுங்க தமிழ் மீடியம்.
அப்ப இரு, சொல்லுங்கம்மா.
அதாவது சனிக்கிழமை வந்தோம்னா இங்கே ஃபுல்லும் ரொம்ப கூட்டமாக இருக்கும் கோயிலில். இன்னைக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. கல்யாணத்துக்கு பார்த்த மாதிரியும் ஆச்சு, சாமி கும்பிட்ட மாதிரியும் ஆச்சு.
சாமி நல்லா தரிசனம்
அதே போல் ஒவ்வொரு சன்னிதானத்துக்குள்ளேயும் ஸ்லோகம் சொல்லி அதுக்கான அர்த்தங்கள் சூப்பராக சொல்கிறாங்க. சூப்பராக சொல்கிறாங்க. அதே போல் சாமி தரிசனமும் சிறப்பாக சூப்பராக பார்த்துட்டோம்.
பக்கத்தில் போய் பார்க்கலாம்.
பக்கத்தில் பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு.
பக்கத்தில் போய் உள்ளே போய், இல்லைன்னா உள்ளே கூட போக முடியாது. இப்போ எல்லா கோயிலுக்குள்ளேயும் உள்ளே போயாச்சு.
உண்மைதான்.
கோயிலை சுற்றி இந்த மாதிரி பேசிட்டு சாமி கும்பிட்டுட்டு பொண்ணு மாப்பிள்ளை வந்து மண்டபத்துக்கு போயிட்டாங்க அப்படின்ன பிறகுதான் நாங்கள் கோயிலை விட்டே கிளம்புனோம்.
சக்கரத்தாழ்வாருக்கும் உள்ளே போயாச்சு.
இந்த பொண்ணும் வந்து என்கிட்ட தைக்க கொடுக்குற பொண்ணு. இவ சொல்லி தான் இந்த பொண்ணு கல்யாண பொண்ணு தைக்க கொடுக்க வந்தா. அப்படியே வந்து அவட்டையும் பேசிட்டு அவங்க அம்மா அப்பா எல்லாரும் வந்திருந்தனால கூட கொஞ்சம் நேரம் இன்னைக்கு வந்து மண்டபத்தில் உட்காந்துருந்தோம். சாப்பாடு வந்து நல்ல காரக்குடி சாப்பாடாக ஸ்பைசியாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நல்ல காரசாரமாக சாப்பாடாக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்த முத நாள் வந்து நைட்டு வந்து ஒரு ஏஜ் அட்டன் பண்ணுற ஃபங்க்ஷனுக்கு தச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன் பாருங்களேன். அவங்களும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு போகணும், போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்து அந்த ஃபங்க்ஷன் போகணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அந்த ஃபங்க்ஷனுக்கு பக்கத்தில் எதிர்த்த வீடு அப்படின்றப்ப நினச்ச நேரம் போய்க்கலாம். ஆனால் நல்ல வெயிலுங்க. வெயில் போகையிலேயே என் பிள்ளை ஐஸ் வாங்கி சாப்பிடுவோம், இல்லை ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸாக குடிப்போம் அப்படின்னோடனே தெப்பக்குளத்து பக்கத்தில் இருக்க தியாகராஜா ஸ்கூல்கிட்ட இருக்கிற இந்த 15 ரூபா ஜிகர்தண்டா வாங்கி குடித்தோம். ஓகே, ஜில்லுன்னு குடிக்கிறதுக்கு ஒரு நல்ல கூல்ட்ரிங்க்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உண்மையான ஜிகர்தண்டா அளவுக்கு இருக்காது, ஓகேவா இருக்கும். டேஸ்ட் வந்து ரேட் வந்து ரொம்ப சீப்பு. அதே போல் வந்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். ஏரியாக்குள்ளே ஃபங்க்ஷனு ஷீர் தூக்கிட்டு வர்றாங்க.
சடங்கு சுற்றுறது அப்படின்னு சொல்லுவோம் பாருங்களேன், அதுக்கு தான் சீரு தட்டு இதெல்லாம் வந்து அவ்வளோ கொண்டு வந்திருந்தாங்க. நின்று கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன். கல்யாணத்துக்கு போயிட்டு வந்து அலுப்பு இருந்துச்சு அப்படின்னாலும் இதுகெல்லாம் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். வாசம் முன்னாடி எல்லாருமே ஸ்டூல் போட்டு உட்காந்துருந்தாங்களா, சரி அவங்களையும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு கொஞ்சோன்னு மட்டும்தான் வீடியோ எடுத்திருந்தேன். வெளியே வந்து ஃபங்க்ஷன் சிறப்பாக சூப்பராக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. எனக்கு கூகுள் ஆட்சன்ஸ்லேருந்து வெள்ளிக்கிழமை லெட்டர் வந்துருச்சு. அதை வந்து ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயாக இருக்கையில் கரெக்டாக கவனமாக அப்ளை பண்ணணும் அப்படின்ட்டு வச்சுருந்தேன். அப்படியே வந்து அதையும் வீடியோவாக எடுத்துருவோம் அப்படின்றக்காக வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். வெள்ளிக்கிழமை வந்து மிஷின் கிட்ட வச்சதில் அந்த லெட்டர் மேலே என்ன பட்டுருச்சு. எல்லாமே வந்து என்னோட ஹஸ்பண்ட் பேரில் தான் வந்து நான் அப்ளை பண்ணியிருந்தேன். இந்த லெட்ரு வந்து வரையில நான் 40,000 சப்ஸ்கிரைபர் இருக்கையில தான் இந்த கூகுள் ஆட்சென்ஸ் வந்து எனக்கு லெட்டர் வந்திருக்கு. அதாவது இந்த கூகுள் ஆட்சென்ஸை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சதுகளை சொல்கிறேன். என் பிள்ளைங்க வந்து விளையாட்டுத்தனமாக ஒரு யூடியூப் ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கும் செல்லில் இருக்க வீடியோக்கெல்லாம் போடுவோம் அப்படின்ட்டு அதோட வேல்யூ தெரியாமல் இருக்கிற வீடியோக்களை அப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தேன். 2 வருஷம் வரைக்கும் 1000 சப்ஸ்கிரைபர் கூட ரீச் பண்ணலை. ஒரு வீடியோ யதார்த்தமாக போடுறேன், அது வந்து ரொம்ப வைரலாகி கட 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 கடன்னு 1 மில்லியனை தாண்டினோடனே சப்ஸ்கிரைபர் ரொம்ப வந்துட்டாங்க. ஆனால் வாட்சிங் ஹவர்ஸ் நான் அச்சீவ் பண்ணலை. 4000 மணி நேரத்தை அச்சீவ் பண்ணணும், 1000 சப்ஸ்கிரைபரை மேலே வரணும், அப்போ தான் நம்ம மானிட்டேஷன் அப்ளை ஆக முடியும். அதையும் ரீச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வீடியோக்கள் நிறைய போட்டேன். டெய்லரிங் வீடியோ எல்லாமே போட்டோன்னே ஓரளவுக்கு ரீச் பண்ணிட்டேன். லைவும் போட்டேன். ரீச் பண்ணிட்டு உடனே வந்து இந்த கூகுள் ஆட்சன்ஸ்லேருந்து நம்மளுக்கு வந்து லெட்டர் வந்துடாது. $10க்கு மேலே வந்த பிறகுதான் அந்த கூகுள் ஆட்சன்ஸ்லேருந்து பின் வெரிஃபிகேஷனுக்கு நம்மளுக்கு லெட்ரு வரும். அட்ரஸ் வெரிஃபிகேஷனுக்கு இப்போ அப்ளை பண்ணையிலேயே அந்த அப்ளை ஃபார்மை நான் மிஸ் பண்ணிட்டேன். இத்தனை நாளுக்குள்ளே அப்ளை பண்ணணுன்றது இருந்திருக்கு. அதையும் மிஸ் பண்ணி அதுக்கடுத்து யாராவது ஹெல்ப்புக்கு இருப்பாங்களா அப்படின்னு தேடி பார்த்தேன். அதுவுமே பணம் கட்டுற அளவுக்கு நம்மளுக்கு எலிஜிபிள் இல்லையே அப்படின்னு தோது இல்லையே அப்படின்ட்டு வேண்டாம், திரும்ப திரும்ப ட்ரை பண்ணி பார்ப்பேன்னு ஒரு 3வது தடவை ட்ரை பண்ணையில எனக்கு அப்ளை ஆயிருச்சு. அப்ளை ஆகி லெட்டரும் வீட்டுக்கு வந்துருச்சு. அட்ரஸ் வெரிஃபிகேஷன் முடிச்சு இப்போ பின் வெரிஃபிகேஷன் பண்ணுறேன். இப்போ இந்த பின் காமிக்க பாருங்களேன், இது அடுத்து வேற யாருக்கும் யூஸ் ஆகாது. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு நம்பர் அனுப்புவாங்க. இப்போ இது ரீச் பண்ணல நான் அதான் லெட்டர் அனுப்பையில $12 இருந்துச்சு. இப்போ அந்த வீடியோ எடுத்து ஒரு மாதம் ஆக போகுது. இப்போ வரைக்கும் நான் ஒரு $18 தான் இருக்கேன். ரொம்ப நம்ம வீடியோ போட்டால் ஓரளவுக்கு வந்துடும். ஆனால் நான் வந்து இப்போ பிள்ளைகளோட எக்ஸாம் டைம் அப்படின்றனால வீடியோ போடுறது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதே போல் எனக்கு வந்த டாலர்களுமே 18 தான் இருக்குது. $100 ரீச் பண்ண பிறகு தான் நம்ம அதுலேருந்து பணம் எடுக்க முடியும். இன்னும் அதுக்கான எலிஜிபிள் கிடையாது. ஆனால் என்னோட மெமரிஸை ஒரு ஸ்டோர் பண்ணுற இடமா தான் யூடியூப் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். பின் வெரிஃபிகேஷன் முடித்தோடனே என்னோட ஹஸ்பண்டோட பெரியப்பா மகன் என் நாத்தனார் வந்து பத்திரிக்கை வைக்க வர்றேன், அவங்க பொண்ணு கல்யாணம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து பத்திரிக்கை வைக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. அதையும் சேர்த்தாப்புல வீடியோ எடுத்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. அதே போல் ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம என்னோட சேனலை